எப்போ ஒரு நபர் நம்ம கூட ஜாயின் பண்ணுவாங்க, எப்போ நம்ம ப்ராடக்ட்டை வாங்குவாங்க, எப்போ நம்ம சேல் பண்ணணும், எப்போ நம்ம வந்து சொல்லணும், எந்த ப்ராடக்ட், அதுனா நம்ம கம்பெனி என்ன ப்ராடக்ட் வச்சுருக்காங்களோ, எதை ரா மெட்டீரியலாக வச்சுருக்காங்களோ, எதை மெயின் ப்ராடக்டாக வச்சு சேல் பண்ணுறாங்களோ, எதை எதை வச்சு அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, அதை எப்போ மக்கள்கிட்ட சொல்லணும், எப்போ நம்ம சேல் பண்ணணும், எப்போ அவங்க வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ அவங்க கூட என்னைக்கு ஃப்ரெண்டாக மாறுறோமோ, என்னைக்கு நண்பனாக மாறுறோமோ அன்னைக்கு தான் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போகணும் அப்படின்றது இருக்குது. ஏன்னா இது வாழ்க்கை ஃபுல்லாக வரப்போகிற ஒரு பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸை வந்து இன்னைக்கு சேல் பண்ணி நாளைக்கு வந்து பணம் சம்பாரிச்சு அடுத்த நாள் வேண்டாம்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போகிற ஒரு விஷயம் இல்லை. இப்போ தொடர்ந்து நம்ம கூட வந்து அந்த நட்பு தொடர்ந்து வரணும். அந்த நபர் நம்ம கூட வந்து எப்பயுமே நண்பனாக இருக்கணும். எப்பயுமே நம்ம கூட வந்து அவங்க ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும். எப்பயுமே நம்ம கூட வந்து அவங்களுடைய ஷேரிங், அவங்களுடைய வெற்றி தோல்விகள் அவங்க கூட இருக்க வேண்டியது இருக்கும். அப்போ இது தொடர்ந்து லைஃப் லாங் வர வேண்டிய ஒரு விஷயம் வந்து எடுத்த உடனே நான் போன உடனே சேல் பண்ணிடுவேன், எடுத்த உடனே நான் வந்து இந்த ப்ராடக்ட்டை விற்றுருவேன், எடுத்த உடனே நான் வந்து அப்ரோச் பண்ணிடுவேன், எடுத்த உடனே நான் வந்து அவங்க நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம் அல்லது அந்த விஷயங்களை வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க அவாய்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ நம்ம கூட வந்து தொடர்ந்து அவங்க நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம யார் சொன்னால் கேட்போம். ஏதாவது ஒரு மற்றவங்க சொல்கிறத விட ஒரு நண்பன் சொன்னால் கேட்போம், அம்மா சொன்னால் கேட்போம், அப்பா சொன்னால் கேட்போம், நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க சொன்னால் கேட்போம். அதே விஷயம்தான் பிஸ்னஸ்குள்ளேயும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எதாக இருந்தாலும், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு நண்பன் நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க சொன்னால் கேட்போம். அப்போ ஒரு நண்பன் வந்து ஒரு நல்ல நண்பன் வந்து சரியான வழியை காட்டுவாங்க. அவங்களுடைய தேவை என்னன்றது தெரியும், அவங்களுக்கு பிடிச்சது என்னன்றது தெரியும், பிடிக்காத என்னன்றது தெரியும். நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, தீய விஷயங்களுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. தவறான வழியில போகிறாங்க அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய வளர்ச்சியில வந்து அக்கறை காட்டுவாங்க. அவங்களுடைய வளர்ச்சி, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை இல்லையா, அந்த வேலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வந்து என்னெல்லாம் முயற்சி எடுக்கணுமோ அதெல்லாம் செய்வாங்க. ஒரு நல்ல நண்பன் இதெல்லாமே செய்வாங்க. அப்போ சரியான நட்பு அவங்க கூட நம்ம நம்ம வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணுறது தான், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணுறது தான் ஒரு பிஸ்னஸோடைய ஸ்டார்ட் அப் அப்படின்றாங்க. இது நான் சொல்லலை, நிறைய வல்லுநர்கள், அதனால் நிறைய பிஸ்னஸ் மேன் அல்லது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இருந்தவங்க அல்லது இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படிலாம் வளர்க்கணுமோ அந்த விஷயத்தை தான் ஸ்டார்ட் பண்ணணும், அதை தான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். அப்போ அவங்களுக்கு என்ன விஷயங்கள் பிடிக்கும், எந்த விஷயங்கள் பிடிக்காது, எந்த விஷயத்தில் அவங்களுக்கு ஆர்வம் இருக்குது, எதை நோக்கி அவங்களுடைய கோல் இருக்குது, எதை நோக்கி அவங்களுடைய ஒர்க்கு, அதனால நான் இந்த விஷயத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க நோக்கிட்டு இருக்காங்க, அல்ல அதை அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த நட்பு வந்து ஸ்ட்ராங் ஆகும். அல்லது அவரை பற்றி தெரியும். அவர் கூட ட்ராவல் பண்ணும்போது தான் ஒரே நேரத்தில் ஒரே போன உடனேயே ஒரு பிஸ்னஸ் நடந்துருமா அப்படின்னா அது வந்து மேபி தெரியல. அப்படி நடந்திருந்தாலும் அது தொடர்ந்து பிஸ்னஸாக வந்திருக்காது அப்படின்றத நான் நிறையா இடத்துல பார்க்க முடியுது. அதுவே எனக்கு எனக்கும் நிறைய அனுபவங்கள் இருக்குது. யாரெல்லாம் நட்பு அதை வந்து கரெக்டாக கண்டினியூவாக நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே அந்த பிஸ்னஸ்க்குள்ளே வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பும் எல்லா நண்பர்களும் நம்ம கூட வந்து பிஸ்னஸில் ஜாயின் பண்ணிக்கிடுவாங்கன்ற கட்டாயம் இல்லை இல்லையா? ஆனால் நட்பு தொடரும். இப்போ இந்த நட்பு தான் நாளைக்கு சப்போர்ட் பண்ணும். எந்த ஒரு விஷயத்துக்குமே அவங்களுக்கு என்ன விஷயங்கள் அவங்களுடைய தாட்டில் இருக்குது, நம்மளை என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்க நம்ம கூட வந்து ட்ராவல் பண்ணுறது. அதனால் நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணுறதா இருக்கலாம், ப்ராடக்டை வாங்குறதா இருக்கலாம். அவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்க, நம்ம வந்து ஒரு மூன்றாவது நபராகவே அவங்களுக்கு இருந்தோம் அப்படின்னா ஒரு சந்தேக பார்வையிலே அவங்க இருப்பாங்க. அந்த சந்தேக பார்வை கொஞ்சம் கொஞ்சம் கேப் அதிகமாகிட்டே வரும். சில விஷயங்கள் வந்து பக்கத்தில் வர மாதிரி தெரியும். சில விஷயங்கள் நம்மளை வந்து நம்ம நடந்துக்கிற ஒரு விஷயங்கள் வந்து பெரிய ஒரு கேப் கொடுக்கும். அப்போ நம்ம எப்படிப்பட்ட நபராக நடந்துக்கிறோமோ, எப்படிப்பட்ட நபராக நம்ம அவங்கள பார்க்குறோமோ, எப்படிப்பட்ட நபராக நம்ம அதை செயல்படுறோமோ, அவரை நம்ம எப்படி நடத்துகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அவர் அவருக்கு அந்த நட்பு வளரும். அந்த நட்பு வளரும் போது தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் பண்ணாததும். பண்ணாதான் நான் உங்க கூட நண்பனாக இருப்பேன், நான் பண்ணலைன்னா உங்க கூட நண்பனாக இருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு தாட்டில் பழகவே கூடாது. உண்மையான நண்பன், ஸோ நீ நல்லா இருக்கணும், அவ்வளோதான். உனக்கு வந்து நல்ல வருமானம் வேணும், இப்போ இந்த இன்கம் உனக்கு போதில் எக்ஸ்ட்ரா உனக்கு இன்கம் தேவைப்படுது அப்படின்னும் போது நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த சப்போர்ட் பண்ணுறேன். இப்போ உண்மையான நண்பன் அவங்களுக்கு வந்து சரியான ஒரு விஷயத்தை கொடுக்கணும். அதை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாலும் எடுக்கலனாலும் நான் உண்மையாக தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு நபர் யாரெல்லாம் இருக்காங்களோ, அல்லது அந்த ஒரு விஷயத்தை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள், எந்த விஷயத்தில் அவங்க வந்து பயப்படுவாங்க, எந்த விஷயத்தில் அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க, எப்போ வந்து அவங்கள வந்து நம்ம வந்து தட்டி கொடுக்கணும், எப்போ பாராட்டணும், எப்போ வந்து அவங்க தோக்கும்போது நம்ம எப்போ வந்து அவங்கள வந்து தட்டி கொடுக்குறோம், எந்த விஷயத்தில் அவங்க வந்து மன வருத்தப்படுறாங்க, இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சுக்கும் போது தான், அல்லது இதெல்லாம் நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன், அதுக்கு வந்து எனக்கு என்ன விஷயங்கள் செய்யணும்னு தெரியல அப்படின்னும் போது அந்த விஷயத்துக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த நட்பு அதிகமாகிட்டே வரும். அப்போ அந்த நட்பு அது பிஸ்னஸாக மாறும். மாறலைனாலும் நான் உன்னுடைய நண்பன் தான் அப்படின்ற மாதிரி யார் உண்மையாக பழகுறாங்களோ அவங்களுக்கு நிறையா சர்க்கிள் இருக்கும், நிறையா நபர்கள், நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நிறைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கும் ஒரு சப்போர்ட் கிடைக்கும், ஒரு பிஸ்னஸ் வளரும் அப்படின்றத நான் பார்க்குறேன். இது உண்மையான ஒரு நட்பாக இருக்கும்போது நான் சொல்கிறது. எப்போ ஒரு நாலஞ்சு முறை நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள், அவங்களுடைய நோக்கம் என்ன, இது எல்லாம் நம்ம கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி என்றைக்கு பிஸ்னஸ் சொல்கிறோமோ அன்னைக்கு அந்த பிஸ்னஸ் வளரும், சக்ஸஸ் ஆகும். அந்த இடத்துல அவங்க வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். நடக்கலைனாலும் நான் உன் நண்பன் அப்படின்ற ரீதியில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் குரு ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன்.